ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
But is this the question you want me to answer?
This
No.
is a secret of your energy.
Okay, but before that, திருவள்ளுவரை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்க, அதனால அது ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாரத பிரதமர் சிங்கப்பூரில் இருக்கார். சிங்கப்பூரில் பலவிதமான எம்ஓயூஸ், சைனிங் ஆஃப் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒன்று ஆரம்பிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. So I am very happy to share that news. நான் சென்னையில் இருக்கும்போது என் காதில் விழுந்தது, பிஎம் அங்கே அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாரத பிரதமர் எப்பொழுதும் திருப்பி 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 பேசிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை உங்களோட முதல்ல பகிர்ந்துக்கிறேன். That's my answer for the first question.
Okay. Thank you, ma'am. Okay, since you started with GST, we'll also start with the GST questions first. Independent India had many revolutions. Three revolutions are very important. We had a green with agriculture, white with dairy development, and the third, if I may say so, the saffron, the one on indirect taxation. That is the GST. Bringing in all the stakeholders under one roof is absolute miracle, and that is a freedom we got, the second freedom India got in midnight.
Revolution, white level revolution, milk revolution, dairy revolution. மூணாவது ரெவல்யூஷன் டிஜிட்டல் ரெவல்யூஷன். நம்ம நாட்டில் அந்த digital revolution with government money, அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்திருக்கு. அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் நடந்ததுனால GST போன்ற tax all running on digital. நீங்கள் டோல்கேட்டில் போனால் கூட ரேப்பிட் RFID போடுறாங்க. அது எப்படி முடியுது? அதெல்லாம் டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ்னால தான். இன்னைக்கு நீங்கள் இங்கே உட்கார்ந்துட்டு உங்கள் குழந்தை எங்கேயோ சிகாகோவில் படிக்கிறாங்க, சான் பிரான்சிஸ்கோவில் பிஸ்னஸ் நடத்துகிறாரு, அவருக்கு நீங்கள் இங்கேருந்து பணம் அனுப்பணுன்னா உட்காந்த இடத்துல உங்கள் ஃபோன்லேருந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்புகிறீங்க. எப்படி முடியுது? நம்ம நாட்டில் அச்சீவ் ஆன இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. நீங்கள் இதை நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த ஐடியா ஆஃப் டிஜிட்டல் நல்லா பண்ணியிருக்கீங்க. ஆனால் அவங்க ஆச்சரியப்படுறதுக்கான காரணம் என்ன? 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டில் ஒரு பாமர கிராம விவசாயியோ இல்லை ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறோம் நம்ம. அந்தந்த மொழியில் அது வருது, அந்தந்த ஃபோனில் வருது. எல்லாரும் ஆப்பிள் ஃபோன் வச்சுருப்பாங்கன்னு இல்லை, சிம்பிள் ஃபோனில் கூட வருது. அதை தவிர அதன் மூலமாக கோவிடுக்கு உங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்த விஷயம் அதில் இருக்குது. நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, ரெண்டு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, என்ன கோவின் எடுத்தீங்களா, இன்னும் இன்னொன்று எடுத்தீங்களா, எல்லாம் அதில் வந்துடுது.
அதே மாதிரி இன்னைக்கு அக்கௌண்ட்டே இல்லாத 53 கோடி மக்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்த பிறகு அவங்க அக்கௌண்ட்ல மாசா மாசம் மத்திய அரசுலேருந்து இவ்வளோ பணம் வருதுன்ற செய்தி அவனுக்கு ஒரு மெசேஜாக கிடச்சிருது. இதெல்லாம் அந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் மூலமாக நம்ம செய்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதாவது கவர்மெண்ட் தான் பண்ணித்தரல, கவர்மெண்ட் செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் மக்களும் அதுடன் ஒத்துழைச்சு சேர்ந்தாதான் அதுக்கு சக்சஸ் வருது. நம்ம நாட்டு மக்களை பற்றி நம்மளே இழிவா பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு கூட நம்ம நாட்டு மக்கள் அதை பத்தி கண்டுக்காம காட்டுறாங்க. இதை பாருங்க, எங்ககிட்ட திறமை இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா அதை விட 3 மடங்கு செஞ்சு காட்டுறோம். டிஜிட்டல் எக்கானமியோட சக்சஸ் தாங்க இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஓப்பன் பண்ணுது, ரா மெட்டீரியல் வரவழைக்குது, உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து எங்க பணம் அனுப்பணுமோ அனுப்ப முடியுது. அதுவும் அந்நிய செலாவணியில் அனுப்பணுமா அனுப்ப முடியுது. இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் பேங்க்ல போய் உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு நிரூபித்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை ட்ரா பண்ணிக்கிட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்னன்னு கேட்டு அதன் மூலமாக டாலர் வர வச்சு அந்த டாலரை உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குள்ளே உயிரே போயிடும். நான்லாம் படித்த காலத்தில் அப்படி தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாவது பணம் கவர்மெண்ட் கொடுக்கும். அப்போல்லாம் கணக்காக கொடுப்பாங்க, $500 மேலே ஒரு பைசா கிடைக்காது. நீ எங்கே சாப்பிடு இல்லை விழு, அதை பற்றி இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி ஆகிட்டோம்னா, நீ கொடுக்குற $1000 எந்த விதத்துக்கு போகும் எங்களுக்கு? இதுதான் நான் கவர்மெண்ட் எங்களுக்கு பண்ணுது, நாங்கள் வரி கட்டுறோம், எனக்கு நீ 1000 ரூபா தான் கொடுப்பியா டாலரு அப்படின்றது கேட்குற அளவுக்கு இருக்கும். நம்ம தப்பு இல்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வளர்ச்சி அப்படி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் டிஜிட்டலி நம்ம எத்தனையோ பண்ணியிருக்கோம். அந்த டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ் மூலமா இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத இடத்துல சக்சஸ் வருது. ஏழைகளுக்கு மார்க்கெட்னா அவங்க கிராமத்தை விட்டு ஒரு 100 கிலோமீட்டர் போகிறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரோடு இருக்காது, பஸ் இருக்காது, பஸ் வந்தால் பஸ் சமயத்துக்கு வராது. ஆனால் இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமாக வர அந்த ரெவல்யூஷனரி அச்சீவ்மெண்ட்ஸ் தான் நம்ம நாட்டை எல்லாரும் பார்த்து திகைக்க வைக்குது. அதை எடுத்து சொல்லணும் நம்ம. அதன் மூலமாக வர அட்வான்டேஜ் நான் சொன்னேன் என்னோட ஓப்பனிங் ரிமார்க்ஸில். இன்கம் டேக்ஸோ இன்டைரக்ட் டேக்ஸ்லையோ இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமாக தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியுது. அடுத்த கேள்விக்கு பதில் நாளைக்கே நம்ம கொடுக்க முடியுது. Did it address your question? What was the question you asked me?
Absolutely. The question was that one nation, one tax, can it lead to a one tax rate?
Right. See, அதில் இன்னும் சர்ச்சை GST கவுன்சிலில் நடந்துட்டு தான் இருக்கு. அதில் முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டியது, இது சிம்பிளிஃபிகேஷன் எதுக்கு நம்மளுக்கு? ஒரே ஒரு ரேட் இருந்துச்சுன்னா எல்லாரும் அவ்வளோதான் அப்படின்னு சிம்பிளாக யோசிச்சுட்டு போவோம் அப்படின்னு. Very good. நம்ம நாட்டின் வளர்ச்சியை நம்ம எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா இது உடனே நாளைக்கே பாசிபிளா இல்லையா அப்படின்னு கூட நம்மளா யோசிக்கலாம். நான் பாசிபிள்னு சொல்லலை, நான் நாட் பாசிபிள்னு சொல்லலை. எனக்கு எய்த்தாப்புல ஒரு 20 கேமரா இருக்கு.
இப்பவே போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க ஒரு ரேட் பாசிபிள் இல்லை அப்படின்னு. இல்லைங்க, நான் அப்படியும் சொல்லலை, பாசிபிளா நான் அப்படியும் சொல்லலை. பட் விஷயத்தை உங்க முன்னாடி வைக்கிறேன். GST introduce பண்ண போதே சொன்னாங்க எல்லாரும், ஒரு ரேட் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. அதுக்கு அருண் ஜேட்லி அப்போ கொடுத்த பதில் என்னன்னா, எங்க ஒரு ஹவாய் செப்பலுக்கும் நான் 18% இல்லை 12%, அந்த ஒரு ரேட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 12% தான் இருக்குது, எல்லா ஐட்டமுக்கும் 12 தான். ஹவாய் செப்பலுக்கும் 12%, பென்ஸ் கார் வாங்குறவங்களுக்கும் 12% போட்டால் நல்லதா? எந்த நாட்டில் ஒத்துக்க முடியுமா? எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்குமா அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அந்த கேள்வி இப்போ கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆக போகுது. இப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நம்ம இப்போ பதில் சொல்ல முடியும்னா எனக்கு நீங்கள் உங்கள் சஜஷன் அனுப்புங்க, நான் GST கவுன்சிலுக்கு போயிடுறேன் இப்போவே. ஸோ கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் யோசிக்கணும், நம்ம நாட்டுக்காக யோசிக்கணும். இந்த கேள்வி கேட்கறது நல்லது, ஆனால் அந்த கேள்விக்கு உடனே பிளாக் அண்ட் ஒயிட்ல பதில் வரலன்னா இந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்னங்க பண்ணும்? அவங்கள இறக்குங்க முதல்ல. தாராளமாக இறக்குறவர் யாரோ, என்னை போட்டவர் யாரோ, அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் அந்த கேள்வியை அந்த எதிர்பார்ப்புடன் கேட்குறவங்க வந்து உட்காந்துக்கிட்டு சொல்லுங்க எப்படி முடியும்னு சொல்லுங்க. அதனால நம்ம ரொம்ப ஒரு it's very sensational and very enjoyable when we see it like this. எனக்கே நல்ல சிரிப்பு வருது சில சமயம். இந்த அம்மா என்னங்க ஊறுகாய் போட்டுட்டு இருந்த அம்மா, அவங்கள கொண்டு போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பண்ணிட்டாரு. தாராளமாக சொல்லுங்க, எனக்கு ஊறுகாய் போடுறதும் தாழ்வு குறைவா இல்லை, மக்களுக்கோசம் சேவை பண்றதும் தாழ்வு குறைவா இல்லை. ஆனா இதுதான் ஒரு மாப் தண்டுன்னு ஹிந்தியில, ஸ்கேல், இது ஒரு அளவு குறி. ஊறுகாய் போட்டவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகக்கூடாது அப்படின்னு இருந்தா நான் ஒத்துக்கிறேன். இல்லைங்களே, ஊறுகாய் போடுறவளா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சையை விட்டுட்டு இன்னைக்கு GSTல இந்த மாதிரி ஒரு மாற்றம் எடுத்துட்டு வர்றதுக்கு நாடு ரெடியா இருக்கான்னு நம்ம பேசினாலே பதில் கிடைச்சிரும்.
Thank you. That's a fabulous response, ma'am. Coming to the next question on GST. GST is aimed at nullifying or mitigating the cascading effect of taxes, that is, taxes on taxes. But still we have a very particular section which deals with the blocked credits, of which the question is only on construction services.
Because these construction services are very, very rudimentary and goes to the very brownfield and greenfield projects, as well as hospitality and reality sector. This is a rental. Whether this construction services blockage will have a direct impact on the cascading effect, whether there is a possibility that it can be allowed sector-wise. Not, it need not open up for everything, but again, where sector-wise, like when a building is going to come, a factory is going to come, a new hotel is going to come, which is the revenue-making building. Is there a possibility that the blocked credit on the construction services can be opened up?
No, nothing is impossible. You can always give me and put the case forward. I'll certainly have the committees look into it and take it forward. Reform பண்றதுக்கு ஒரு காலம், இந்த காலம் தான் பண்ணணும், பண்ணக்கூடாது மீதி நேரத்தில் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஆர்கியூமெண்ட்ஸோட கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக we'll have a open minded look into it. Not
Madam, the next question is again a very spicy question. In the light of the historical context where income tax was initially introduced during the World War era to meet urgent financial needs and later institutionalized, we would like to understand if there are any future plans for reforming the system. Specifically, is there a possibility of abolishing income tax altogether or restructuring it to focus solely on the elite class? Alternatively, could there be a consideration for integrating direct and indirect taxes into a singular transaction tax system to streamline tax collection?
Well, டேக்ஸ்ன்றது மனுஷ மனுஷ அட்மினிஸ்ட்ரேஷன் வந்த பிறகுலேருந்து தான் பேசுகிறோம். அது இன்னைக்கு இல்லை. It has been from ancient India, ancient countries. It has evolved over the years, over the decades, over the millennia. என்ன விதத்தில் அது இவால்வ் பண்ணிட்டே போகுன்றது is left to all of us. There is nothing which is closed, nothing which is open. So everything is possible. I am not saying நாளைக்கே இதை மாற்றி நாளைக்கு நெக்ஸ்ட் பட்ஜெட்டில் கொடுத்துருவீங்களா, அடுத்த கேள்வி வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. So let ideas keep coming, let ideas be worked on.
Madam, again a small personal question. They have asked, what is your favorite book on personal finance and economics? And I'm sure many of us will be interested, what would be your choice of book or movie which is other than finance and economics? That is a question from the many of the people have asked.
Most of the books which I read are non-finance because it helps to keep one's interest going alive. Huh?
Wonderful.
I don't get time to watch films, not because I'm finance minister, but from childhood I've never been very keen on watching films. But I do watch a lot of anime, animated films. They're superb. And recently I had even tweeted about it. One Japanese producer has been given Magsaysay Award for being one of the best animator in producing films. They are, if anything, very entertaining and very, very emotive. Normal human beings ஓட எடுக்கிற films விட இந்த animated films are beyond belief. The perfection in the art, the drawing, the bringing in life into each one of those characters, and they are normally available in Netflix like places. They are not, sometimes they do come into films, theaters, but உதாரணத்துக்கு சொல்றேன், ஜப்பான் 1980ஸ்லயே, Japan is a leader in animation. 1980ஸ்லயே ராமாயணத்தை அனிமேட்டடாக போட்டிருந்தாங்க. அன்பிலீவபிள். இனிஷியலி எல்லாரும் நினைச்சோம் இது ரொம்ப குழந்தைங்களுக்கோசம் பண்ணிருக்காங்க, அதனால it's fine, குழந்தைங்க பார்க்கட்டும். ராமாயணத்தை அனிமேட்டட். ரீசெண்ட்லி நான் வரவழைச்சு அதை பார்த்தேன். அன்பிலீவபிள். எனக்கு அப்போ தோணுச்சு, நம்ம நாட்டில் ஏங்க ஃபில்ம் இண்டஸ்ட்ரி இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் தயார் பண்ணுறதும் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நம்ம நாட்டில் அனிமேஷனுக்கு பிளேஸே இல்லாமல் போயிடுச்சு. ராமாயணத்தை ஜப்பான் இந்த பியூட்டிஃபுல் அனிமேஷன் பண்ணிருக்காங்க. And not just Ramayanam, there are many other themes on which they come up with animation films. I request each one of you all, எப்போது ஒரு தரமான ஒரு அனிமேட்டட் ஃபிலிம் பாருங்க, which is produced in Japan, for instance. They are leaders, and it is such a, you get up as a better person after seeing it. It really is so beautiful.
Wonderful.